காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.
ஓட்டு கேட்டு வரவில்லை, பாராட்டவும் நன்றி தெரிவிக்கவும் தான் வந்துள்ளேன் என்று பொதுமக்கள் மத்தியில் திமுக எம்பி TR Balu கலகலப்பாக பேசியுள்ளார்.
உங்களை ரொம்ப நேரம் காக்க வைக்க முடியாது. ஏன்னா மாமா வந்து வீட்டுக்கு வந்திருப்பார். நீங்க சாப்பாடு தயார் பண்ணாம 9:30 10 மணிக்கே வந்துட்டீங்க. உங்க நிலைமை புரியுது. ஒரு பக்கம் என்ன என்ன எனக்கு மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த கூட்டத்தில் அட்டன் பண்றீங்க. மறுபக்கம் மைண்ட் எங்க ஒர்க் பண்ணுதுன்னா, ஐயோ சாப்பாடு பசியா இருப்பாரு மாமா, வீட்டுல வந்து பிள்ளைங்க பசியா இருக்குமே நினைச்சிட்டு இருக்கீங்க. அதனால நீங்க விரைவில் வீடு திரும்பி குழந்தைகளுக்கும் உங்களுடைய துணைவருக்கும் குடும்பத்தினருக்கும் உணவு பரிமாறி நீங்க மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் அந்த நேரத்தில் கேட்க ஓட்டு கேட்க வரல. இப்போ நான் ஓட்டு கேட்க பின்னால வர்றேன். நீ உங்களை வாழ்த்துறதுக்கும் பாராட்டுறதுதான் வந்தேன். மிக்க மகிழ்ச்சி. அன்பு சகோதரிகளுக்கு.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.